பூரா கையில வெட்டிக்கிட்டே வெட்டிக்கலாம்.
சரியா?
எதுல நான் நொங்கு கிடக்கு சரி பாத்துருக்கீங்களா இல்லையா?
அதுலதான் பாத்துருக்கேன் பாத்துருக்கேன்.
இப்போ நம்ம இந்த குட்டி வடலி பனையில நொங்கு இருக்கு, அதை பார்க்க போறோம். வாங்க நொங்க பார்ப்போம்.
எப்படி ஏற முடியும்?
ஆனா இதுல கண்டிப்பா ஏறி நம்ம நொங்கு வெட்ட முடியாது.
மேற்கோளை கிடக்குன்னு நினைக்கிறேன்.
நொங்கு எங்க இருக்கு?
மேற்கொலையா பாரு, அங்க இருந்து பாரு.
மேக் மேற்கோளையில கிடக்கணும்.
அதான் அங்க இருந்து பாரு.
கிடக்கு. அது சரியா தெரிய மாட்டேங்குது. மேற்கோளை நொங்கா தான் இருக்கும்.
எட்டி பார்த்தோம்னா இதுல நொங்கே தெரியவில்லை. ஆமா, இதுல எப்படி நொங்கு வெட்டுறதுன்னு தெரியல.
இதுல எப்படி ஏறுவா?
பத்தீங்கன்னா எப்படி இருக்கு பத்தீங்களா?
நொங்கு கிடக்குன்னு சொல்லு, வெட்டுறேன்.
ஆ.
குரு குறும்பல் கிடக்கான நொங்கு இல்ல.
ஏய், குறும்பல் இப்பதான் வந்திருக்குன்னா நொங்கு அடுத்து இப்பதானே ஆயிருக்கும்.
ஆஹா,
நீ பிந்திர வாழணும்.
எப்படி கீழே இருந்து எட்டி பார்த்தாலும் ஒன்றும் தெரிய மாட்டேக்கு, மேலே இருந்து எட்டினாலும் ஒன்றும் தெரியும்.
நொங்கு இல்ல
இதுல எப்படி ஏறுறது? அடுத்த பனைக்கு போவோம் வாங்க. இன்னும் பக்கத்துல இருந்தா அங்க ஒரு பனை இருக்கு, ரெட்டை பனை இருக்கு. இங்க ஒரு முக்காலி பனை இருக்கு.
நொங்கு இல்லல.
முக்காலி பனைன்னா இந்த இப்படி மூணு பனை இருக்கும், அதுதான் முக்காலி பனை. அதுல நொங்கு நிறைய கிடக்கு. நம்ம நொங்கு வெட்ட வந்த நேரத்துல பனை மரத்துல பூரா பனங்காயா காய்ச்சி விட்டது. அதனால இருபது நாள் கழிச்சு நம்ம வந்து பனங்காய் வெட்டி சாப்பிடுவோம்.
அது நொங்கு தான் மச்சான். ஆ பழங்காய் இருக்குன்னு சொல்லுங்க.
தான் நொங்கு பனையை கண்டுபிடிச்சாச்சு. இங்க பாருங்க, நம்மள நொங்கு வெட்டம் சொல்லி முழு கருவைக்கெல்லாம் கூப்பிட்டுட்டு வந்துட்டாங்க. கருவை முள்ளு நம்மளை போட்டு இழுக்குது. பனையேறின்னு சொல்லி போட்டுட்டு பனங்காட்டை சுத்தி சுத்தி காட்டுறாங்களேன்னு பார்க்காதங்க. நம்ம வந்து இன்னைக்கு நொங்கு வெட்ட வந்திருக்கோம். நொங்கு சீசன் முடிஞ்சு போன நேரத்துல நம்ம பனங்காட்டுக்குள்ள நொங்கு தேடுறோம். நொங்கே காணோம், பூரா வந்து கடுக்காக ஆகி பனங்காக ரேட்டச்சில் இருக்கு.
நொங்கு இல்ல.
சரி, இவ்வளவு தோரணை அண்ணாந்து பாக்கியில நொங்கு குளம் மேல விழுந்தா
ஒரு ரெண்டு மூலம் அது கடுக்காம இருக்கு. கருக்கு தெரியாம பார்த்து அந்த கொலை தான் மேலே வரும்.
இந்த குளம் மேல வருமா உங்கள்ட்ட?
ஆமா, இங்கதான் வரும்.
ஆ கைட்டு எடுத்து போட்டிருக்க பூ போல. இப்போ இங்கே தான் வரோம்.
போடு.
ஆ ரைட், தப்பிச்சான் சரவணே. இப்போ என்ன செய்ய போறிய?
அடுத்தவனா
அடுத்த மணிக்கு அப்படியே தாவ போறிய வவ்வால் மாதிரி.
தாவிடுவோம்.
ஆ அதுக்கு கீழே ஒரு பனையேறி இருக்காரு, அவர் ஏற சொல்லலாம்ல. பனையேறி ஏறுங்க பனையேறி.
ஏய் நீ வேற பனையத்தை விட்டு என்னமோ பனையில கால் வைக்கிற ஐடியா இல்ல.
இப்படி சொன்னா எப்படிப்பா?
ஏய் இறங்கியா கீழே?
தூக்கி
ஏய் நொங்குல போகுது, நீங்க இப்படி குறுக்க போய் நிக்காதங்க. பனையேறினா உங்க மேல பட்டா ஒன்றும் படாதுன்னு நினைக்கல.
அங்கதான் கிடக்கும்ல வள்ளிக்காட்டுல.
ஏய் இந்த உப்பளத்துக்கு என்ன பதிலுக்கு கேட்டுச்சா?
ஆ
ஏன்னா உப்பளத்துக்கு
ஆ உப்பளத்துக்கு
வீடியோ போட்டது எவ்வளோ இருக்கு
உப்பளம் போராட்டம் பண்ணியே எடுபடல, வீடியோ போட்டு எடுபட போதா? நொங்கு போதுமா?
மச்சான்? கிடக்கா நங்கு
என்ன அந்த பனையை தாவிட்டீங்களா? இனிமேல் நேரம் வீடியோ எடுத்தேன் தாவாம இப்போ போய் தாவி இருக்கியா?
எப்படினாலும் அடுத்து அங்கிட்டு தான் வருவேன்.
ஏத்து நல்லா பிடிக்கிய.
நொங்கு அடிக்க வந்துட்டு என்ன பண்ணிட்டு இருக்கியா?
யாரா ஏ அருவா போட்டியா?
அருவா கீழே போட்டாச்சு, அதான் கிடக்கும். போய் எடுத்துட்டு வாங்க மச்சான். அந்த அருவா எடுங்க மச்சான். காத்து சரியான காத்து அடிக்குது. என்ன ஏறுற மனையில இறங்குறியா? அந்த பனையில இறங்க முடியாதா?
அதுல இறங்க முடியல, கருக்கு அதிகமா இருக்கு. நம்ம கருக்கு கிழிக்கிற மாதிரி தோதுல இருந்தா இறங்கலாம்.
ஆ பார்த்து கவனமா இறங்குங்க.
இதுவே கை கால்லாம் கிழிக்குது,
கை கால் நடுங்குதா கிழிக்குதா?
கை காலில் கிழிக்குதா?
ஏ நொங்கு செம்மையா இருக்குப்பா.
ஏ என்ன அதுக்குள்ள நொங்கு அடிக்க ஆரம்பிச்சு எங்களுக்கு?
ஏ உண்மையில நொங்கு நல்லா இனிப்பா இருக்கு.
மீடியம் நொங்குல இல்ல.
இனிப்பா இருந்தா என்ன செய்யணும்? வீடியோ பார்க்குற எல்லாரும் நொங்கு அடிக்க வாங்கன்னு கூப்பிடணும். டிராக்டர் எடுத்து வந்துட்டு ரெண்டு குளம் மட்டும் வெட்டி கொண்டிருக்கீங்க. நம்ம இன்னும் பனங்காடை சுற்றி பார்த்தோம்னா இன்னும் நொங்கு நிறையா கிடைக்கும் நம்மளுக்கு. அதனால சுற்றி நான் அடுத்த பனங்காட்டுக்கு போய் நொங்கு வெட்ட போகிறோம்.